தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர், கழகத்தின் பொதுச் செயலாளர், தமிழகத்தின் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசின் மின்சார கட்டணத்தின் உயர்வையும் பொதுமக்களுக்கு நியாய விலை கடைகளில் தர வேண்டிய பருப்பு, பாமாயில் போன்ற பொருட்களை கண்டிக்காத கண்டித்தும் தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து உள்ளதை கண்டித்தும் நடைபெறுகின்ற கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலே நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர், முன்னாள் அமைச்சர், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களை தலைமையேற்று நடத்தி தருமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கின்ற பொறுப்பாளர்களே, இன்று நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம் தமிழகத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற இந்த நிர்வாக திறனற்ற ஊழல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற வகையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் தமிழகத்திலே தினந்தோறும் கொலை, கொள்ளை, கஞ்சா போன்ற சட்டவிரோத செயல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை கண்டிப்பதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்கவில்லை. அதே போல தமிழகத்திலே மின்சார கட்டண உயர்வு, சொத்து கட்டண உயர்வு, இப்படி அனைத்து கட்டண உயர்வுகளையும் ஏற்றிவிட்டு பொய்யான ஒரு ஆட்சியை, மாயாஜால ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். அந்த ஆட்சி வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து பாடுபட வேண்டும். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவரையும் மீண்டும் வருக வருக என்று வரு வரவேற்று இந்த ஆர்ப்பாட்டத்தை மாவட்ட கழக செயலாளர் அவர்களை ஆரம்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், நம்முடைய வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடி அவர் ஆணைக்கிழங்க தமிழகம் முழுவதும் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த மின்சார உயர்வை கண்டித்து ரேஷன் கடைகளை பொருட்கள் சீராக வழங்காததை கண்டித்தும் இன்றைக்கு தமிழகத்திலே எங்கு பாரும் கொலை கொள்ளை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு தமிழகம் ஒரு மக்கள் விரோத ஆட்சியாக இந்த ஆட்சி செய்து செய்து கொண்டிருக்கிற இந்த ஸ்டாலினை கண்டித்து தமிழகம் முழுவதும் அண்ணன் எடப்பாடி ஒரு ஆணைக்கிழங்க இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு நல்லா தெரியும், நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் பத்தாண்டு காலம் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அஞ்சாண்டு காலம் ஆட்சியை செய்தார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அஞ்சாண்டு காலம் ஆட்சி. பத்தாண்டு ஆட்சி காலத்திலே நீங்க பார்த்திருப்பீங்க, இந்தியாவிலே எந்த மாநிலத்தில இல்லாத ஒரு ஆட்சியாக, ஒரே இல்லாத ஒரு ஆட்சி பத்தாண்டு காலம் தமிழ்நாட்டில் வழங்கிய ஒரு ஆட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க பார்த்திருப்பீங்க, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினோரு வரை இந்த திமுக ஆட்சி நம்முடைய தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கும் போது எட்டு மணி நேரம் இருந்து பத்து மணி நேரம் கரண்ட் இல்லை, ஒரு சீரான மின்சாரத்தை கொடுக்க வக்கில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி செய்த இந்த திமுக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வீட்டுக்கு அனுப்புனாங்க. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வந்தாங்க. எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் கரண்ட் இல்லாத இந்த தமிழகத்தை, இருட்டில் இருந்த தமிழகத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாங்க. பதினாறாயிரம் மெகாவாட் உற்பத்தி இருந்த திறனை முப்பத்தி ரெண்டாயிரம் மெகாவாட்டாக உயர்த்தி தமிழகத்திலே ஒரு மின் மிகுல மாநிலமாக உருவாக்கிய பெருமை புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கே சாரும். அப்படிப்பட்ட அம்மா அவர்களே எல்லா குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு ஆயிரம் நூறு யூனிட் கரண்ட் இலவசமா கொடுத்தாங்க. இன்னைக்கு ஆட்சிக்கு வந்த இந்த ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்க? நாங்க எல்லாம் ஒரே ஏத்த மாட்டோம்னு சொன்னாங்க. மக்களுக்கு ஒரே ஏத்த மாட்டோம்னு சொன்னாங்க. மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சி கொடுக்கிறேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு என்ன நடக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? மூன்று முறை, மூன்று ஆண்டுகளில் மூன்று முறை இந்த ஆட்சி மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அத்தியாவசிய பொருட்கள் விலை எல்லாமே உயர்த்திருக்கிறது இந்த ஆட்சி. இன்னைக்கு எங்கே பாரு போதை பொருட்கள், கள்ளசாராய். நீங்க பார்த்திருப்பீங்க, கடந்த மாசம் ஐம்பத்தாறு பேர் செத்துட்டாங்க கள்ளக்குறிச்சியில, கள்ளசாராய் குடிச்சு. இன்னைக்கு இந்த ஆட்சி நீங்க பார்த்திருப்பீங்க, மக்கள் ஆட்சி கிடையாது, குடும்ப ஆட்சி. அவர் குடும்பத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ அந்த குடும்பத்தை நல்லது செய்துக்கிறதுக்காகவே இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, அம்மாவோட ஆட்சி காலத்துல, அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்துல பதினோரு லட்சம் கோடி மதிப்பிலான உள்கட்டமைப்பு வசதி உருவாக்கிய அரசு அம்மாவுடைய அரசு, அண்ணன் எடப்பாடி அரசு. எந்த கிராமத்துக்கு பார்த்தா ரோடு போட்டு கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு, அண்ணன் எடப்பாடி அரசு. எங்கே எல்லா நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லா துறையிலும் நம்பர் ஒன் ஆக இருந்தது அம்மாவுடைய ஆட்சி காலத்துல, அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்துல. இன்னைக்கு இந்தியாவிலே எந்த மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு ஒரு கடன் மாநிலமாக உருவாக்கிய அரசு இன்னைக்கு திராவிட ஆட்சி, நம்முடைய ஸ்டாலினோட ஆட்சி. இன்னைக்கு மூணே மூணே வருஷத்துல நாலு லட்சம் கோடி கடன் செஞ்சிருக்குது. அறுபது அறுபது வருஷமா நாலு லட்சம் ரூபாய் நாலு லட்சம் கோடி கடன் இருந்தா இன்னைக்கு மூணே வருஷத்துல நாலு லட்சம் கோடி கடன் செய்து இன்னைக்கு தமிழகத்தை ஒரு கடன் மாநிலமாக மாற்றிய அரசு திமுக அரசு, ஸ்டாலின் அரசு. இதெல்லாம் உங்களுக்கு போக போகதான் தெரியும். இன்னைக்கு எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டான்னு சொல்றாங்க. ஏற்கனவே நாங்க எண்பது லட்சம் பேருக்கு ஆயிரம் ரூபாய் ஓஏபி கொடுத்துட்டு இருந்தோம் இந்த ஆட்சி, அம்மாவோட ஆட்சி. இன்னைக்கு ஒரு இருபது பேர், இருபது இருபது லட்சம் முப்பது லட்சம் பேர் சேர்த்துதான் ஒரு கோடி பேர் கொடுத்திருக்கிறாங்க. நம்மளதும் அந்த குடும்ப தலைவிக்கு நம்ம ஓஏபி கொடுத்தது சேர்த்துதான் இன்னைக்கு ஒரு கோடி பேர் கொடுத்திருக்காங்க. மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறாரு. இதுல எவ்வளவு பேருக்கு ஆயிரம் ரூபாய் வருது, எவ்வளவு பேருக்கு வருது இல்லைன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். நிறைய பேருக்கு வருதில்லை. இந்த ஆட்சி இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி மூணு வருஷம் கழிச்சு பல ஆயிரம் கோடிகளை சுரண்டி, மக்கள்கிட்ட சுரண்டி இன்னைக்கு அவர் குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கிறத தவிர மக்களுக்கு எதுவுமே செய்யல. இன்னைக்கு ஏதோ நாங்க பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சுட்டான்னு ஒரு இது சொல்லல. இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்க ஜெயிச்சது எப்படி? உங்களோட கூட்டணி எவ்வளவு, நம்மளோட கூட்டணி எவ்வளவு? நீங்க கூட்டணியால தான் ஜெயிச்சிருக்கிறீங்க. உங்களோட சிங்கிள் பார்ட்டில பார்க்கும்போது அதுக்கு இந்த தமிழ்நாடுல அதிமுக தான் நம்பர் ஒன் பெரிய கட்சி. நீங்க ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க. இன்னைக்கு அதே திராவிட ஆட்சியில அங்கமாக்கி கொண்டிருக்கிற அண்ணன் திருமாவளவன் ஆகட்டும், கம்யூனிஸ்ட் கட்சி ஆகட்டும், இந்த மாதிரி ஒரு மக்களுக்கு இந்த மாதிரி துன்பங்கள் ஏற்படும் போது எவ்வளவு நீங்க போராடி கொண்டிருந்தீங்க. இன்னைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார் அண்ணன் திருமாவளவன்? என்ன செய்து கொண்டிருக்கிறார்? கம்யூனிஸ்ட் பார்ட்டி என்ன செய்து கொண்டிருக்கிறது? எல்லா இதுக்கும் மக்களுக்காக போராடுறோம் போராடுறோம்னு சொல்ற நீங்கள் எங்க இருக்கிறீங்க? என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீங்க? ஏன் சும்மா இருக்கிறீங்க? எதுக்காக சொல்லி உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். ஏதோ அவருக்கு சூழ்நிலை தெரியல. மக்களுக்காக போராட வேண்டவர் அவர்கிட்ட போய் சரண்டர் ஆயிட்டாங்க. மக்களுக்காக போராடுற ஒரே ஒரு ஆட்சி கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பயப்படாதீங்க நீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் மக்கள் முதல்வராக புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், காமராஜர் கொடுத்த ஆட்சி கண்டிப்பாக அந்த எடப்பாடி அவர் மீண்டும் கொடுப்பாரு. இந்த ஆட்சி வீட்டு குடும்ப ஆட்சி வீட்டுக்கு அனுப்பி ஜனநாயக ஆட்சியை மீண்டும் மலர நாங்கள் எல்லாரும் பாடுபடுவோம். கண்டிப்பாக இந்தியாவிலே நம்பர் ஒன் மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கிய அம்மாவோட ஆட்சி, அந்த எடப்பாடி ஆட்சி மீண்டும் மலர நாங்கள் எல்லாரும் பாடுபடுவோம். அதனால தயவு செஞ்சு நீங்க எல்லாம் நல்லா தெரியும், இன்னைக்கு ஏதோ வேலைகள் ஒசூர்ல பார்க்கும்போது எல்லாம் புரட்சி தலைவர் நம்மளுடைய அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆட்சியில கொண்டு வந்த திட்டங்கள் இன்னும் நடைபெறவில்லை. நாம் எல்லாம் ஜூஜுவாடிலிருந்து பேரணிப்பள்ளியிலிருந்து ரிங் ரோடு கொடுத்தோம். இன்னைக்கு ஓசூர்ல டிராபிக் எப்படி இருக்குது உங்களுக்கு நல்லா தெரியும். இதுக்கு போக்குவரத்து நெரிசல் எப்படி இருக்கு நல்லா தெரியும். ஆனா யாருமே கண்டுக்கல. ஏற்கனவே நாங்க எல்லாம் சாங்ஷன் பண்ணி பதினெட்டு கிலோமீட்டர் அந்த ரிங் ரோடு போடுறதுக்கு நூத்தி இருபது கோடி பணமும் கொடுத்து அந்த வேலையை செய்யாம தாமதம் இருக்குதுன்னா இந்த ஆட்சி மக்களாட்சி கிடையாது. மக்களுக்கு ஆட்சி என்னென்றால் கண்டிப்பாக எப்போ அந்த ரோடு செய்ய வேண்டியிருக்குது. அதே ராமநாயக்கன் ஏரியில முப்பது கோடியிலே மக்கள் பகுதி பகுதிக்காக முப்பது கோடியிலே நடப்பாறை சாலை போட்டு கொடுக்கலாம் சொல்லி அஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் தாமதம் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. இன்னைக்கு ஒசூர்ல நிறைய பூங்காக்கள் மக்களுக்காக செஞ்சு கொடுத்தோம், அந்த பூங்காக்களை பராமரிக்கவில்லை. இன்னும் நம்மளுக்கு ஒசூர்ல பார்க்கும்போது மாநகராட்சியில எல்லா குப்பை எங்க பாரு குப்பை அங்கங்க இருக்குது, துர்நாற்றம் அடிக்குது, சரியா சாலை வசதிகள் இல்லை, லைட் வசதி இல்லை, மக்கள் தண்ணி, முக்கியமா தண்ணி, மக்களுக்கு தண்ணி கொடுக்கவில்லை. எல்லா வாடகை தண்ணீர் நம்ம ஆட்சி காலத்திலே எல்லாருக்குமே தண்ணி எல்லாம் சீராக கொடுத்து கொண்டிருந்தது. அதே மாதிரி நூறு கோடி மதிப்பிலே நீர்த்தட்டுகளை கட்டி மக்களுக்கு தண்ணி கொடுக்கணும்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்தோம். அந்த அதுவும் கெடுதலா போட்டாச்சு. இப்படி மக்களை எதுவுமே பத்தி யோசிக்காம இந்த ஆட்சி இன்னைக்கு செய்து கொண்டிருக்குது. அதனால தயவு செஞ்சு இங்க வந்திருக்கிற தாய்மார்களுக்கு, வந்திருக்கிற நண்பர்களுக்கு, இங்க இருக்கிற நம்ம கழக நண்பர்களுக்கு எல்லாம் வேண்டுகோள் என்னென்றால், இருபத்தி ஆறில் நம்ம கடுமையாக வேலை செஞ்சு இந்த மக்கள் துரோக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதே மாதிரி இந்த குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இந்த குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருந்த இந்த ஒரு இருபத்தி ஆறு தேர்தல் தான் நம்மளுக்கு விடும். அந்த நிலைப்பாடு ஒரு நம்மளுக்காக, நம்ம நாட்டுக்காக, நம்ம நாட்டு உரிமைகளுக்காக கண்டிப்பாக இருப்பார். நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, தமிழக நாட்டு உரிமைகளுக்காக இருப்போம்னு சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. என்ன தமிழ்நாடு உரிமைகளுக்காக இருக்கிறது நீங்க நீங்க எல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க. காவிரி தண்ணை பெற்று காவிரி தண்ணை தாரவாய்த்தது அவங்க, பெற்றுக் கொடுத்து கொடுத்தது அம்மாவுடைய ஆட்சி. இன்னைக்கு ஹைட்ரோ கார்பன் திட்டம், மீத்தேன் திட்டம் கொண்டு வந்தது அவங்க. அந்த திட்டத்தை நிறுத்த வச்சது புரட்சி தலைவர் தமிழர் அந்த நிலைப்பாடு அவர்கள்.
அதே போல நீங்க பார்த்திருப்பீங்க, தமிழ்நாடு தமிழ மக்கள் சொல்லி ஏமாத்தி கொண்டிருக்கிறார். இலங்கை தமிழர்கள் படுகொலைக்கு காரணமானவர் அவங்க. இந்த மாதிரி கச்சத்தீவை தார வாய்த்தது அவங்க, நீட் கொண்டு வந்தது அவங்க, ஜிஎஸ்டி கொண்டு வந்தது அவங்க. இப்படி மக்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லாம் இது கொண்டு வந்துட்டு இப்படி மக்களுக்கு நாங்க பாதுகாப்பா இருக்கிறோம், தமிழக உரிமையில பாதுகாப்பா சொல்றாங்க. கண்டிப்பாக இல்லை. அவங்கள சமய சந்தர்ப்பத்துக்காக இன்னைக்கு விளையாடி கொண்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க தமிழக நாடு மக்களுக்காக இல்லை. தமிழ்நாடு மக்களுக்காக இருக்கிற ஒரே இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான். தயவு செஞ்சு நீங்கள் எல்லாரும் பாடுபட வேண்டும். அண்ணன் எடப்பாடி அவர்கள் இருபத்தி ஆறுல மீண்டும் கொண்டு வர நாங்கள் போராட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த கண்டன கோஷத்தை நம்மளுடைய முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் அதான் அவர் ஆரம்பிக்குமாறு கேட்டுக் கொள்கிறேன்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம், மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம்,
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம், மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம், மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம், மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம், மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம், மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம். மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம், மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய விடியா திமுக அரசை கண்டித்து
விடியா திமுக அரசை கண்டித்து
விடியா திமுக அரசை கண்டித்து
விடியா திமுக அரசை கண்டித்து
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மின் கட்டணத்தை உயர்த்திய மின் கட்டணத்தை உயர்த்திய விடிய திமுக அரசின் முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டிக்கிறோம்.
மின் கட்டணத்தை உயர்த்திய மின் கட்டணத்தை உயர்த்திய விடியா திமுக அரசை முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டிக்கிறோம்.
விடிய திமுக அரசின் முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
விடியா திமுக அரசின் முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
நியாய விலைக் கடைகளில் துவரம் பருப்பு மற்றும் பாமாயிலை நிறுத்த நிறுத்த முயற்சிக்கும் விடிய திமுக அரசை கண்டிக்கிறோம்.
நியாய கடைகளில் துவரம் பருப்பு மற்றும் பாமாயிலை நிறுத்த திமுக அரசை கண்டிக்கிறோம்.
வாக்களித்த வாக்களித்த மக்களுக்கு வரி சுமரை பரிசளித்த
மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு பரிசளிக்கும்
வரி சுமையை பரிசளித்த
பரிசளித்த
விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
திமுக அரசை கண்டிக்கிறோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை வஞ்சிக்காதே.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
ஷாக் அடிக்குது, ஷாக் அடிக்குது.
ஷாக் அடிக்குது, ஷாக் அடிக்குது.
மின் கட்டணத்தை கேட்டாலே ஷாக் அடிக்குது.
மின்வரை கட்டணம் கேட்டாலே ஷாக் அடிக்குது.
நியாயமா, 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 இது நியாயமா?
நியாயமா, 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 இது நியாயமா?
கட்டணத்தை உயர்த்தினது நியாயமா?
விடியா திமுக ஆட்சியில் தமிழ்நாடு இரண்டு போச்சு.
தமிழ்நாடு இரண்டு போச்சு, மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே.
மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே.
தமிழகத்தில் தமிழகத்தை ஏன் மூழ்கடிக்காதே?
தமிழகத்தில் தமிழக மூழ்கடிக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே.
நசுக்காதே, நசுக்காதே.
மின் கட்டணத்தை கடுமையாக உயர்த்தி நெசவு தொழில் நசுக்காதே, விசை தொழிலாளே நசுக்காதே, சிறு குறு தொழில் முனைவர்களை நசுக்காதே.
மின் கட்டணத்தை கடுமையாக உயர்த்தி நெசவு தொழிலை நசுக்காதே, விசைத்தறி தொழிலை நசுக்காதே, சிறு குறு தொழிலை நசுக்காதே.
வக்கில்லை, வக்கில்லை, மின்வெட்டில்லா மின்சாரம் தர வக்கில்லை,
வக்கீலை, வக்கீலை. மின்வெட்டில் மின்சாரம் தான் வக்கீலை, வக்கீலை, வக்கீலை.
வக்கில்லை, வக்கில்லை. விவசாயிகள் விலையை மும்முனை மின்சாரமாக தர வக்கில்லை.
மின்சார விலையை மின்வெட்டா மின்சாரம் தர வக்கீலை.
உயர்த்தாச்சு, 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 உயர்த்தாச்சு.
உயர்த்தாச்சு, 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 உயர்த்தாச்சு.
சொத்து வரி உயர்த்தாச்சு, வீட்டு வரி உயர்த்தாச்சு, குடிநீர் வரி உயர்த்தாச்சு, கழிவுநீர் இணைப்பு கட்டணத்தை உயர்த்தாச்சு, சொத்து பதிவு கட்டணங்களை உயர்த்தாச்சு.
சொத்து வரியை உயர்த்தாச்சு, வீட்டு வரி உயர்த்தாச்சு, குடிநீர் வரி உயர்த்தாச்சு, கல்வி உயர்த்தாச்சு, சொத்து பண கட்டங்களை பலவிடம் உயர்த்தியாச்சு.
ஸ்டாலின் அரசு, தலைவர் அரசு, என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சு, என்னாச்சு?
ஸ்டாலின் என்னாச்சு, என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
வாக்குறுதிகள் என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
விடியலாச்சு, என்னாச்சு?
விடியல் ஆட்சி என்னாச்சு? இல்லை, தரமில்லை, தரமில்லை, தரமில்லை.
தரமில்லை, தரமில்லை, விலையில்லா அரிசியில் தரமில்லை,
இல்லை இல்ல அரசியல் தரமில்லை,
விலையில்லா அரிசியில் தரமில்லை.
இல்லை அரசியல் தரமில்லை.
இல்லை, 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 சாம்பார் வைக்க தூரம் பொறுப்பு இல்லை,
இல்லை, இல்லை, இல்லை, இல்லை. சாம்பாருக்கு துவம்பருப்பும் இல்லை,
சாம்பார் வைக்க தூரம் பொறுப்பு இல்லை,
சாம்பார் வைக்க துவம்பருப்பு இல்லை, பாமாயிலும் இல்லை.
பாமாயிலும் இல்லை,
போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு,
ஏறி போச்சு, ஏறி போச்சு,
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
தக்காளி விலை ஏறி போச்சு,
தக்காளி விலை ஏறி போச்சு,
ஏறி போச்சு, ஏறி போச்சு,
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
வெங்காய விலை ஏறி போச்சு,
வெங்காயம் விலை ஏறி போச்சு,
ஏறி போச்சு, ஏறி போச்சு,
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
இஞ்சி பூண்டு விலை ஏறி போச்சு,
இஞ்சி பூண்டு விலை ஏறி போச்சு,
ஏறி போச்சு, ஏறி போச்சு,
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
காய்கறி விலை ஏறி போச்சு,
காய்கறி விலை ஏறி போச்சு,
உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு,
உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு.
துவரம் பருப்பு உளுத்தம் பருப்பு விலை உயர்ந்து போச்சு,
துவரம் பருப்பு உளுத்தம் பருப்பு விலை உயர்ந்து போச்சு,
உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு,
உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு.
புளி சீரகம் மளிகை பொருள் விலை உயர்ந்து போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு,
விலைகளும் உயர்ந்து போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு.
கட்டுமான பொருட்களின் விலை ஏறி போச்சு.
கட்டுமான விலை பொருட்கள் ஏறி போச்சு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
விலைவாசி உயர்வை கண்டிக்கிறோம்.
விலைவாசி உயர்வை கண்டிக்கிறோம். ஏற்றாதே, ஏற்றாதே.
ஏழைகள் மீது வரிச்சுமையை ஏற்றாதே,
ஏழை மீது ஒரு சுமையை ஏற்றாதே.
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
ஏழைகள் மீது வரிச்சுமையை திணிக்காதே,
ஏழை மீது ஒரு சுமையை திணிக்காதே.
மக்கள் விரோத விடியா திமுக ஆட்சியில்
மக்கள் நல விடியா திமுக ஆட்சியில்
மலிந்து போச்சு, மலிந்து போச்சு,
மலிந்து போச்சு, மலிந்து போச்சு.
மின்சாரத்துறை, போக்கு போக்குவரத்து துறை, டாஸ்மாக் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும்
மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை, தாமஸ் உள்ளிட்ட அனைத்து துறைகளையும் ஊழல் மலிந்து போச்சு.
ஊழல் மலிந்து போச்சு, வேதனையாச்சு, வேதனையாச்சு, விடியா திமுக ஆட்சியில் வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ வேதனையாச்சு.
வேதனை ஆட்சி, வேதனை ஆட்சி. விடியா திமுக ஆட்சியில் வாக்களித்த மக்கள் வேதனையா வாழ்ந்த ஆட்சி.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மின்கட்டண உயர்வை திரும்ப பெறு.
மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு.
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாத்து, காப்பாத்து.
தமிழக மக்களை காப்பாத்து.
சீரழியுது, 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 சீரழியுது.
கொலை, கொள்ளை, போதை பொருட்கள்,
கொலை, கொள்ளை, பொருள் பொருட்கள்,
வலிமை உள்ளிட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால்
ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால் தமிழ்நாடே சீரழியுது, தமிழ்நாடே சீரழியுது.
தமிழ்நாடே சீரழியுது, தமிழ்நாடே சீரழியுது, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, விடியா திமுக ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு,
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. விடியா திமுக ஆட்சியிலே கட்டுக்காலு முழுங்கி போச்சு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
குடும்ப அரசை கண்டிக்கின்றோம்,
குடும்ப அரசை கண்டிக்கின்றோம்.
குடும்ப அரசு, திமுக அரசு,
திமுக அரசு, திமுக அரசு,
திமுக அரசு, குடும்ப அரசு, குடும்ப அரசு.
திமுக அரசு,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க,
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். வாபஸ் சொல்லுங்க, வாபஸ் சொல்லுங்க.
மின்சார உயர்த்த வாபஸ் வாங்க,
மின்சார விலக்கை வாபஸ் சொல்லுங்க,
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க,
வாபஸ் சொல்லுங்க, வாபஸ் சொல்லுங்க.
மின்சார உயர்த்த வாபஸ் வாங்க,
மின்சார விலக்கை வாபஸ் சொல்லுங்க. வழங்க முடியாவிட்டால்
போராட்டங்கள் பலமாக,
போராட்டங்கள்
பலமாகும்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்களை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
மக்களுக்கு விடுதலை கிடைக்க போராட்டம்.
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மூன்றாம் முறையாக மின்கட்டத்தை உயர்த்திய
மூன்றாவது முறையாக மின்கட்டத்தை உயர்த்திய
விடிய திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.